Hi எல்லாருக்குமே வணக்கம் and very very warm welcome. நான் உங்க விஜய் கல்யாணி. பொதுவாக ஒரு சினிமா பேட்டிக்குள்ள போகும்போது அந்த இன்டர்வியூ வந்து ace பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் எந்த ஒரு ஆங்கராக இருந்தாலும் போவாங்க. பட் இன்னைக்கு வந்து I think I have the acing team of Kollywood. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ட் it's very special. ஏன்னா ஆல்ரெடி இந்த டீமோட நான் ப்ரெஸ் மீட் ஹோஸ்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் அகேன் ஒரு கான்வர்சேஷன் ace திரைப்படத்திற்காக உட்காந்துருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஸோ வணக்கம் எல்லாருக்குமே. ஹாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். You ace the introduction.
Thank you, thank you sir, thank you so much. எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
Very good.
Super. I think இந்த கான்வர்சேஷனை I should start from the narration நினைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துட்டே இருக்கீங்க. பட் ஏசனுடைய தொடக்கம் எங்க இருந்தது sir? You can start the conversation.
ஏஸோட தொடக்கம் வந்து நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன்னு ஒரு படம் பண்ணியிருந்தோம். அப்போது அதை முடித்த உடனே நாங்கள் வந்துட்டு இதோட நரேஷன்ஸ் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டோம். அப்போது எப்படி சொல்கிறது, இதை அது ஒரு கதை சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு கதை அப்படின்னு நிறைய கதை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த படம் வந்துட்டு இங்கே அரைவாச்சு. ஏஸோட தொடக்கம் வேறு யாரும் கிடையாது, அவர் தான் ஏஸோட தொடக்கம்.
Okay
அவர் தான் ace. அதுக்கு அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டார்.
okay
so இவர்கிட்ட இருந்து தான் அங்கே தொடங்குது அந்த விஷயம். ஸோ இவர் வந்து ஓகேன்னு சொன்னால் தான் ஏஸோட தொடக்கம், வேற ஒன்றும் இல்லை இந்த இதில்.
சார். பட் ஆனால் I think ஒரு 7 இயர்ஸ் கழிச்சு ஒரு டீம் வந்து ரீயூனைட் ஆகுறது வந்து எங்களால் பார்க்க முடியுது. நீங்களாக இருக்கட்டும், ஆறுமுக சாராக இருக்கட்டும், இல்லை ஜஸ்டினாக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு வந்து how is the mind set like Sethu sir?
இல்லை, நாங்கள் ஏன்னா இது 7 இயர்ஸ்ன்னு அது எப்படி எங்களுக்கு சொல்ல இப்போ தான் தெரியுது. பட் ஆனால் தொடர்ந்து முதல்ல இந்த கதையை பேச ஆரம்பித்து, இந்த கதையை வேறு ஃபார்மில் பேசி, அப்புறம் வேறு இன்னும் 4-5 கதைகள் பேசி, இப்போ வெளியிருந்த ஆளுங்கிட்டலாம் கதையை வாங்கி பேசி, அது போச்சு. ஒரு 7-8 கதைக்கு மேலே பேசியிருப்போம் நாங்கள். பேசி கடைசியில் ஓகே இதே ஃபைனலைஸ் பண்ணலான்னு. ஸோ அதனால் டிஸ்கஷன் போயிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே போயிட்டு இருந்தோம் முதல்ல. அப்புறம் நடுவில் எனக்காக நம்ம ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி நான் லாபம் படத்தை வந்து எனக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதில் ஒரு 1.5 வருஷம் போயிருக்குமா சார்? அதில் ஒரு அதான் ஒரு 1.5 வருஷம் அதில் போயிருக்கோம்.
கோவிட் வேறு இருந்ததுல்ல.
ஸோ அதனால் எங்களுக்கு தொடர்பு இருந்துட்டு மேபி மற்றவங்களுக்குலாம் இது புதுசாக இருக்கும், மற்ற எங்களுக்கு வந்து அது இப்போ எனக்கு இவருக்குமான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து அது இருக்குமே ஒரு 15 வருஷம் மேலே இருக்கும் அது. ஸோ அதனால் அப்படி ஒன்றும் தெரியல, எங்களுக்கு தெரியல.
அப்படியே இந்த சைடு வந்தா ஒரு டீம் ஆஃப் ஒயிட் மாதிரி உட்காந்துருக்காங்க சார். ஒயிட் பில்லர்ஸ் மாதிரி 3 பேருமே வந்து அழகாக.
ஆமாம், நீங்கள் ஏன் சார் போடல?
The baddies.
இந்த கலர் காம்பினேஷன்,
பட் ஆனா அதுல கூட ஒரு யுனைட்டி இருக்கு பாருங்க சார்.
கலர் தீம்.
இந்த சைடு எல்லாரும் ஒயிட் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. Yes, so I think I start with romantic villain sir. நீங்க சொன்னீங்க அதை சொல்லக்கூடாது, ஆனா அவர் வந்து பர்சனலா சொன்னார் நல்லா இருக்கு, அதை மிஸ் பண்ணாதீங்க.
நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நீ அப்படியே சொல்லுமா.
சார் எவ்வளவோ படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் இருந்தாலும் அந்த ரொமான்ஸ் கூடவே வருதே sir. How is it even possible?
Childhood ஹேபிட்மா, சின்ன வயசுலேருந்து பழக்கம் அது எனக்கு. அப்போல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி I am getting better at it. <laughs> Practice makes perfection.
படத்துடைய சர்டிஃபிகேஷன் பத்தி சொன்னாங்க, அடுத்து இன்டர்வியூக்கு சர்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வந்துருப்போம். பட் வெரி நைஸ் ட்ரெய்லர் பார்க்கும்போது I think the most anticipated roles வந்து அவினாஷ் சார் அண்ட் பப்ளு சாரோடதாக இருந்தது. நிறைய காமெண்ட் செக்ஷன் பார்க்க முடிஞ்சுது. Congratulations to both of you. ரெண்டு அமேசிங்கான வில்லன்ஸ் ஆக எங்களுக்கு கண்ணில் தென்படுறீங்க. How excited are you for the film, both of you?
I'm very confident about the film. இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஹிட் ஆகும். அண்ட் தமிழில் வந்து எனக்கு இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். தமிழுக்கு வந்து ஒரு புது வில்லன் கிடைச்சிட்டான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Aha. Sethu sir, would you like to share something about it?
அவர் அவர் மேலே இருக்க நம்பிக்கையில் பேசுறாரு, நல்ல விஷயம் தானே அது. அவர் அவர் நம்பர் தானே முக்கியம் இல்லை சார்? வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
Thank you sir.
Thank you. Avinash sir, நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
I'm super excited, ma'am. I'm having sleepless nights <coughs> in anticipation of 23rd. I have done a lot, quite a few movies after KGF, and I'm still very popularly and very fondly known as Andrews Avinash, which gives me a lot of pride because that is my, I mean, that is what which has given me a new lease of life at this point of time in my life. So now usually people say an artist is only as good as his previous film or his last film. So I still hold on to Andrews. And I don't know, I have a very strong feeling that after 23rd, I would also be known as Dharma Avinash. So that excited I am.
Okay, thank you sir, thank you so much. I think press மீட்ல வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு ஆப்ளிகேஷன் இருந்ததுன்னே சொல்லலாம். அது இங்கே வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் சார். ரெண்டு வில்லன்ஸும் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி பப்ளு சார்ட்டையும் ஹேர் கேர் டிப் கேட்கணும், அவர்கிட்டயும் ஹேர் கேர் டிப் கேட்கணும், உங்களுக்கு பியர்ட் டிப் கேட்கணும், இவர்கிட்ட ஹேர் டிப் கேட்கணும். I think
இல்லை, அன்றைக்கி அந்த இன்ட்ரடக்ஷன் அப்போ நீங்கள் வந்து sir I must ask about your hair care அப்படின்னா நான் என்ன பற்றி சொல்லுவேன் அப்படியே அவினாஷ் சார்.
அதனால தான் சார் ரெண்டு பேர்ட்டையும் இப்போ கேட்குறேன். சொல்லுங்க, what you do to maintain your hair?
எந்த ஹேரை பற்றி பேசுகிறீங்க? இல்லை இல்லை, அந்த தாடி பற்றி இல்லைம்மா, நீ ஏம்மா
Sir
இல்லைங்க, தாடி பற்றி அவர்கிட்டையும் தலைமுடி பற்றி உங்ககிட்டயும் கேள்வி உங்களை கேட்டால் உங்கள் தலைமுடி பற்றின அர்த்தம்.
அதான்
சார் எனக்கே ஒரு மாதிரி ஷையா. ப்ளீஸ் சொல்லுங்க.
இல்லை, I eat healthy, I work out, I don't smoke and drink. So அதனால் I have good hair.
Super sir.
Coconut oil, ma'am. <laughs> So this I'm losing, so I can't comment on this, but
Oh, as simple as that.
இன்ஸ்டாவில் போனீங்கன்னா நிறைய அந்த மாதிரி வந்து ஹேர் பற்றின நிறைய ரீல் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்குது இந்த இன்டர்வியூ, வேறு ஒன்றும் இல்லை.
சார் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா நீங்க? இன்ஸ்டாகிராம்ல இந்த நிறைய ஹேர் கேர் ரொட்டீன் எல்லாம் சொல்றதெல்லாம்?
ஃபாலோ பண்ண மாட்டோமா, ஸ்க்ரோல் பண்ணுவேன் அப்படியே. அது மோஸ்ட் அதான் நீங்கள் ஃபாலோ பண்ணால் நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா டிப்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணீங்கன்னு கேட்குறேன்னு நினச்சிட்டு வேறு எதுவும் இல்லை.
அதான் சார், அந்த மாதிரி பார்ப்பீங்களா?
இல்லை சும்மா அது அது எப்பயாவது பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஏதாவது டிப் எடுத்து சரி இதை ட்ரை அந்த மாதிரி?
இல்லை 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 அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
You just crawl across.
தேவைன்னா அது டாக்டர்கிட்ட போகிறது, இல்லாட்டி என் ஒய்ஃப் அவங்களுக்கே சில டிப்ஸ்லாம் தெரியும், அவங்களே நல்லா ஆயிலெலாம் மேக் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான வழியே. மற்ற எதையும் திரும்பி புதுசு புதுசாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 100 பேர் 100 விஷயம் சொல்கிறாங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது அதில் வந்து.
Beautiful. So Divya, welcome to Chennai. I think we missed you in the press meet. I'm very glad that you're back. So சொல்லுங்க, how excited are you for the film?
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். லைக் இது வந்து லைக் ஒரு comedy, like situational comedy. It revolves around a lot of comedy. So my character revolves around a lot of comedy. So அது வந்து ஒரு first time, it's a first time experience to do that kind of a character. அது <laughs> the director sir put a confidence in me. அது that I feel like because I haven't done comedy. This is the first time I'm doing. So, and I would love to do comedy roles because usually when people see me, they'll be like, okay, she can do a little more intense or serious roles or something like that. And that's what I've done. And this, so it's making me feel very, and I'm super excited and ரொம்ப excited இருக்கும், like because 23rd is my lucky number.
Oh, okay.
<laughs> 20, and this is my 10th year since I started acting. So ace and 10th year. So there's a lot of things that I believe in, like numbers and the universe coming together. So I'm hoping that this would be a super, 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 super hit for all of us. <laughs>
I think there's another special moment too. This is your second collaboration with Sethu sir, இல்லையா? Tell us about that as well.
அல்ல, அந்த படத்தில் தெரியவே தெரியாதுல்ல,
Sir, இருந்தாலும் வந்து அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு வந்தனால.
அதனால் அது கேள்வி கேட்குறீங்களா?
ஆமா சார். பட் நீங்களே மென்ஷன் பண்ணியிருந்தீங்க இல்லையா, காத்துவாக்குல ரெண்டு காதல் ப்ரெஸ் மீட்ல மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அவங்க.
நடிச்சிருக்காங்கன்னு அவ்வளோ.
ஆமா.
ஆமா, because I'm actually playing a soroda அம்மையோட character தான், like his childhood Seema ma'am flashback character. So, but it was a very it's a very beautiful character that I got. Like I got to have a few beautiful lines that அப்ப அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ஆயிடுது. Then to <laughs> when they said that I'm playing his mom, <laughs> so it was like it was a surreal experience. And then again to see sir again back here, it was again <laughs> இது to work with him was இது வந்து like sir there's a scene, இது இந்த ஃபிலிமில் ஒரு சீன் இருக்கும், நம்மள சூப்பர் மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கோம். And then <laughs> super மார்க்கெட்டில் நடந்துட்டு sir is like saying we have to, so I have to like நேச்சுரலாக வரணும்ல. அண்ட் எனக்கு already like I was like sweating so much because tension சாரோட கூட லைக் ஆ ஒரு சீன் பண்ணதுக்கு ரொம்ப. And I think that was our first or second scene that I'm doing with him.
செகண்ட் டே நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா,
காலைல ஹோட்டலில் ஷூட் பண்ணோம்.
Second scene.
ஆமா, செகண்ட் டே அது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும்.
அடுத்த நாள் செகண்ட் டே நினைக்கிறேன்.
Like whenever I see him, I get tensed. So I'm like, and but he's very
You should actually trust me on this. எனக்குமே அந்த ஃபீலிங் தான். I think press meet அப்பவும் சரி இப்பவும் சரி ஒரு பிட் ஆஃப் ஒரு நர்வஸ்னஸ் உள்ள இருந்துகிட்டே இருக்க பேசுங்க.
but he's actually the sweetest person, and he'll get the and he'll try to make ஒரு sir was saying previously, ஒரு co-actor வந்தா how he should be to make you calm and then get the best out of you, because only then the scene would work.
Sham
எல்லாருமே ஒரு டீமா இருந்தாலே like that scene would work. Otherwise it will not, no? So that confidence that he was saying, and then he was like very calmly saying, but I would still make mistakes, and because I'm like stuck, because I'm nervous. I was so super, super nervous. So I don't know whether you know.
இல்லை, எல்லாரும் தான் தப்பு பண்ணுவோம்.
<laughs>
நாங்கள் பண்ணுறது இப்போ என்னை பற்றி சொல்கிறனால சொல்கிறேன், எனக்குமே அது இருக்கும். பட் அந்த இடத்துல போய் ஒரு சீனை வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதோட ரெண்டு ஆக்டர் நடுவில் இருக்கிற அந்த chemistry, be it villain hero or heroine, இல்லையா என்ன ஃப்ரெண்ட்ஸ் என்னவா இருந்தாலும் அந்த சீனுக்கு உண்டான அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஸோ அந்த டைமிங் வந்து ஒர்க் அவுட் ஆனால் தான் உண்டு. ஸோ மோஸ்ட்லி இப்போ எனக்கு வரலைனாலும் நானும் இல்லை இப்படி பண்ணுறேன், உங்களுக்கு இது ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஆக்டர் வந்து ஆன் ஸ்க்ரீனில் கம்ஃபர்டபுளாக இருக்க ரொம்ப முக்கியம். எனக்கு ஒன்றுமே தெரியாத இடத்துலேருந்து வந்ததுனால நான் முன்னாடி ஹீரோ ஃப்ரெண்டெல்லாம் நடிக்கும்போது அது ரொம்ப பயமாக இருக்கும். ஹீரோ வந்தாங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும், இல்லை சீனியர் ஆக்டராக இருந்தால் பயமாக இருக்கும். ஸோ நானும் இதை கோத்ரூ பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இல்ல சார், ஒரு ஃபேனும் இருக்குல்ல. So that is also another one <laughs> விஷயம். Like super, like we see in like நம்ம சினிமால, I never thought that I would be like acting with him.
I get it.
அப்போ <laughs> sharing screen and walking together, I'm like, தெய்வமே, <laughs> I'm like பிச்சு நோக்கும் சில சமயத்து I'm like, is it true? Like, how did I get there?
Is this even happening to me அப்படிங்கிற ஒரு mind set.
Yeah, அது it's like it's a very surreal feeling. So I'm super glad. I'm super, super excited to watch the movie because I couldn't do the dubbing, and I would call sir, sir, ഞാൻ dubbing ചെയ്തോട്ടെ, and then can I play?
இல்லை வேணான்னு சொல்லிட்டேன்.
ஏன் சார்?
<laughs> ഇല്ല,
கால் பண்ணாங்க, அவங்க கால் பண்ணி கேட்டாங்க, சார் நானே டப்பிங் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டாங்க.
சார் எவ்வளவு தங்கமான ஒரு ஆர்டிஸ்ட் சார். முடிச்ச கையோட சரி நானே டப்பிங் பண்றேன்னு சொல்ற ஒரு ஆர்டிஸ்ட்.
நான் ஹலோ துபாயா அப்படின்ட்டு போயிட்டேன்.
திவ்யா வந்து பியூர் மலையாளி.
ஓகே, அந்த ஸ்லாங் தெரிஞ்சிடும்.
திவ்யா வந்து பியூர் இல்லைம்மா,
இல்லை, ஆனால் கான்ஃபிடென்ட்டாக கேட்டீங்க இல்லை நீங்கள்.
அவங்களுக்கு நல்லா வருது மலையாளம் இங்கிலீஷ்னு நினைக்கிறேன். தெரியும். ஹிந்தி பேசுவீங்களா துபாயில்? வந்தோம். ஆனால் பட் அதான் சில நானும் நிறைய மலையாளிகளை பார்த்துருக்கேன். அவங்களுக்கு ஒரு 50% ஒரு ஒரு வரும்.
தமிழ் வரும்.
Tamil very
Sir was like, you say, "ஐயோ திவ்யா, നിന്നെയുള്ള മലയാളി ഒരിക്കലും പുറത്ത് വരില്ല." He said it in Tamil, but I can't say that in Tamil. <laughs> അതെനിക്ക് I understood. ഉങ്ങളിലിരിക്ക ആ മലയാളിയെ ഒരിക്കലും.
உங்களுக்குள்ளே இருக்க மலையாளி வந்து என்றைக்கும் உங்களை விட்டு போக மாட்டாங்கம்மா, மொத்தமாக பயப்படாதீங்கம்மா, தமிழ் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை அந்த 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 பிளட்டை இழந்துடவே மாட்டீங்க. நீங்கள் வந்து பேசி பழகுனா
അത് എന്താണ്, like, first I get comfortable with sir. നമ്മൾ ഒരു ഫസ്റ്റ് ഷെഡ്യൂളിൽ കംഫർട്ടബിൾ ആവും. പിന്നെ അത് കഴിഞ്ഞിട്ട് after some time is the next schedule, after few months പിന്നെയും it's like restart, <laughs> it will go back to once again. So we shot 3 months in Malaysia with a couple of gaps in between. அப்போ every time my brain goes to reset, yeah.
It feels like day one.
<laughs> And then when I see sir, I'm like, reset, okay, <laughs> come back, come back. <laughs>
இப்போ ஒரு முறை ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க.
Sir unlearn பண்ணி திருப்பி ரீலேர்ன் பண்றதுக்காக வருவாங்கன்னு நினைக்கிறோம் ஒவ்வொரு நாளும் செட்டுக்கு.
மேபி அவங்க ப்ராக்டிஸ் நினைக்கிறேன்.
சார், பட் ஆனால் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக ப்ரெஸ் மீட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, லைக் காத்துவாக்கில் ரெண்டு காதலில் பண்ணியிருந்தா கூட இதில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரூ அவுட் வந்து நீங்கள் படத்து ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு நாங்களும் கேள்விப்பட்டோம். ஸோ உங்களுடைய கதாபாத்திரத்தை
Yeah, <laughs> like because <laughs> இருக்கா sir?
அவங்களுக்கே தெரியல. இல்லை, இருக்கீங்க இருக்கீங்க இருக்கீங்க.
<laughs> No, I haven't, because usually നമ്മൾ dubbing பண்ணும்போது நம்ம கொஞ்சம் பார்க்கும்ல, so we can have some sort of a judgment of our character.
dubbing பேசல.
இதுல வந்து டப்பிங் நிறைய வாட்டி கேட்டேன், but sir was like ஆமா இருக்கு.
but நீங்கள் நடித்த சீன் ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த day how many days you spend அந்த ஷூட்னு இருக்கீங்க.
Then my மைண்ட்ல yes, that definitely is there. And all my combination scenes are with Yogi Babu sir and Vijay Sethupathi sir and Rukmini also. Okay.
Beautiful காம்போவாக இருக்கே, பயங்கர கிரேசியான moments.
ஆமா, ஆமா, ஆமா. Yeah. So, and we would laugh at the set. We would be laughing because they would be, sir, so it was like a acting school for me because to make நம்ம இருக்கிற like all the properties எல்லாமே எப்படி யூஸ் பண்ணணும், லைக் அந்த presence of mind is so important for a character, like for an artist. அதெல்லாம் வந்து like obviously I've become a better actor like after working with sir.
so அதுதான் வந்து அந்த சீனை வந்து எலிவேட் பண்ண. அது வந்து It's new, ஒரு ஃபைன் ஆர்டிஸ்ட் பண்ணுற வேலை.
ஆமா.
அவரும் பண்ணுவார், யோகி பாபுவும் பண்ணுவார். அது வந்து எப்படின்னா நம்ம சீனை வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுவோம். இல்லை சீன் எழுதியிலே நம்ம கூட ப்ராப்பர்ட்டிஸை வச்சு எழுதணும். ஸோ அங்கே வந்து இப்போ நாங்கள் ஒரு சீன் ஷூட் பண்ணோம். அந்த சீனில் வந்து ஒரு சில விஷயம் கன்வே ஆகணும். இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னா அது வேறு ஹீரோயினுக்கும் அவருக்கும் உள்ள சீன். அப்போ அங்கே வந்து ஒரு அட்மாஸ்பியருக்காக நாங்கள் வந்து ஒரு மலேசியாவில் இருக்கிற ஒரு பெட்டி கடை மாதிரி ஒரு கடையை வந்து வச்சுருந்தோம், மிட்டாய் கடை வச்சுருந்தோம். ஸோ அதில் வந்து கலர் கலராக அந்த மிட்டாயெல்லாம் வைப்பாங்க அந்த இதில். ஸோ அவர் வந்து அங்கே வந்து அந்த இது எலமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாரு. ஸோ அங்கே தான் கொலாபரேஷன்.
அப்போ ஒருத்தர் இருந்தார், கடைக்காரர் இருக்கார், அவரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இது என்ன மிட்டாய்னே அப்படின்னா, சீன் வந்து அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் தான் நான் எழுதியிருந்தது அப்போது.
ஓகே.
ஸோ அவர் போயிட்டு சரி நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்புறம் போயிட்டு அவர்கிட்ட போய் கான்வர்சேஷன் பண்ண மாதிரி அங்கே ஒருத்தர் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவர் ஆக்சுவலாக, அவரையும் கூப்பிட்டு கேரக்டர் ஆக்கி இந்த இடத்துல அவர் ரொம்ப க்யூட்டாக வேறு பண்ணியிருந்தார் அந்த சீன். அந்த இதில் கேரக்டர் ஆக்கி இப்போ நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த படம் பாருங்கள், அந்த சீன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த சீன் சூப்பராக இருந்தது.
இல்லை, அந்த அந்த மாதிரி பெட்டி கடை நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அது
அப்புறம் நம்ம இந்த ஜெல்லி மாதிரி பப்பாளி பழம் இருக்குல்ல, அது இந்த இந்த சைஸில் கட் பண்ணி ஒரு குட்டி பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு அது எக்ஸைட்டடாக இருந்தது அதை பார்க்கும்போது. ஸோ அது புதுசாக இருக்குது எனக்கு.
உங்களுக்குள்ள இருக்க ஒரு மில்லேனியல் வந்து வெளில வராங்க சார், 90s kid வெளில வந்திருக்காங்க.
இல்லை, அப்படி இல்லைம்மா, நம்ம ஊரில் அதை பார்க்கல.
இல்லை இப்போ மலேசியாவில் இருக்குல்ல.
அந்த குட்டி குட்டி மிட்டாய் எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
அது குட்டி குட்டி மிட்டாயெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. அதனால் வந்து இப்போது இங்கேருந்து ஒருத்தர் புதுசாக ஒரு ஊருக்கு போயிருக்கான், அவனுக்கு அது புதுசு தானே. இப்போ அங்கே இருக்கிறவன் கேட்க முடியாது. இப்போ நம்ம கேட்கலாம். அதனால் கேட்டு அவர் நல்ல ஆள், நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு ஆள் சூப்பராக போடுறாங்க. அதனால் அவர்கிட்டையும் மெல்ல பேசி அவரும் பேசினா நல்லாயிருக்கும், அந்த இடத்துல இன்ட்ராக்ட் பண்ண நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் இப்போ எனக்கும் ருக்குக்குமான சீன் அது. ஸோ இப்போ ருக்குக்கு அந்த ஆள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். நான் வேறு புதுசு, நாளைக்கு தான் வந்த மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஆனால் பார்த்தா அவர் இமேஜ், அவரோட இமேஜாகவே ரொம்ப நல்லா இருந்தது. இது மாதிரி சர்ப்ரைஸ் தானே. பேப்பரில் ஒரு சீனை வந்து நம்ம செட்டுக்கு போய் அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது தானே அது அது வேற ஒரு கட்டத்துக்கு ஆகுது. அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு ஐடியா வந்து மைண்டில் இப்போ இந்த கதையே வந்து நாங்கள் இந்த கதையை பேசி இதுக்கப்புறம் ஒரு 10 கதையை பேசி திருப்பி இந்த கதைக்கு வந்தோம். ஸோ ஒரு ஐடியா வந்து தோணும்போது எக்ஸைட்டடாக இருக்கலாம். பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணும்போதும் திரும்பி நீங்கள் பார்க்கும்போதும் உங்களுக்கு அதே அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் நான் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அதோட வேலை. அச்சீவ் பண்ணாமல் இப்போ வரைக்கும் தெரியாது. நாங்கள் நம்புகிறோம் ace வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம், இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி. பட் ஸ்டில் அது மக்களும் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு நிஜமாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்காத வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்பட்ட அந்த ஒரு ஹோப்பு, எக்ஸைட்மெண்ட் ஹோப் வந்து ரீச் பண்ணுவோம், ட்ரை பண்ணுறது தான். ஸோ அதுக்கு எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ என்னெல்லாம் பண்ணுறோமோ அது வரைக்கும் ட்ரை பண்ணுறது தான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை.
I think இதை பத்தி பேசும்போது எனக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வருது, நீங்க அவருடைய ஆடிஷன் டைம்ஸ்ல அவர் மெனக்கிட்டதை பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா? டக்குன்னு அவர் கடைக்கு போய் அதை வாங்கினது, அந்த ஒரு சின்ன கதாபாத்திரத்துக்கு எலிவேட் பண்றதுக்கு ஒரு விஷயம் பண்ணது. I think அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட மாறவே இல்லை சார். I think அதனால தான் பீப்புளோடைய ஃபேவரட்டாக இருக்கீங்க, மக்கள் செல்வனாக செலிப்ரேட் பண்ணப்படுறீங்கன்னு நான் நம்புறேன். இது வந்து ஜஸ்ட் உங்களை ஃபிளாட்டர் பண்றதுக்காக இந்த கான்வர்சேஷன்ல சொல்ல, I really admire that from you.
இல்லை, அதான் இப்போ நான் இப்போ ஒன்றுமே இல்லாத இடத்துல நவரும்போது எதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி போகணும், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படின்ட்டு ஒரு ஃபார்மை தேடுவோம்ல. பீட் அண்ட் இப்போ நான் சமைக்க கற்றுக்கிறேன்னா கூட அதை எப்படி அந்த ஃபார்முக்கு போகிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அந்த டேஸ்ட்டை அச்சீவ் பண்ணுறதுங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. பட் ஆனால் அதோட ஃபார்ம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிற விதம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஷனையும் நம்ம அதோட ஃபார்மை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும்போது அதோட எலிமெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஸோ அந்த எலிமெண்ட்ஸ் வந்து என்னை சுற்றி இருந்த, என் கூட ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த டைரக்டர்ஸோ, கூத்துப்பட்டில் இருந்த ஆக்டர்ஸோ, மற்ற எல்லாருமே அதை டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஒருத்தருந்து கலெக்ட் பண்ணுறது தான்.
நம்ம நாலேஜுங்கிறது நம்ம ஒரு டைரக்ஷனில் ஒருத்தர்கிட்ட இருந்து கற்றுக்கிறது இல்லை, அது ஒரு 360 டிகிரியில் நம்ம சந்திக்கிற நிறைய பேர்கிட்டேருந்து கற்றுக்கிற ஒரு கலெக்டிவான இன்ஃபர்மேஷனை நீங்கள் உங்களோட பர்சனாலிட்டியில் உங்களோட தாட் ப்ராசஸ் மூலமாக ப்ராசஸ் பண்ணி அப்ரோச் பண்ணுறீங்க. ஸோ அது அந்த ஃபார்ம், அந்த ப்ராசஸும் அந்த கலெக்டிவ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை சென்ஸ் இருக்கு இல்லையா, இதில் தான் நம்ம யாருன்னு இருக்குது. அதுதான் வேரி ஆகுது. இருக்கிறது ஒன்று தான் அது. ஓகே, இது இப்போ கூத்துப்பட்டுற போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு படிக்க போகிறீங்கன்னா, இப்போ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் போகிறீங்க, இல்லை டாக்டர் படிக்கிறீங்க, அப்படி ஏதோ ஒன்று படிக்கிறீங்கன்னா சிலபஸ் எல்லாருக்கும் ஒன்று தான். ஸோ பட் ரிசீவ் பண்ணுற அந்த மைண்டும் அதை ப்ராசஸ் பண்ணுற மைண்டும் அதை அப்ரோச் பண்ணுற மைண்டு தான் அது உங்களுடைய மைண்டோட ஃபிங்கர் பிரிண்ட்டாக மாறுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் யாருன்னு இருக்குது. ஸோ அதுக்கு தான் ஒரு முறையும் ட்ரை. ஸோ நான் ஆரம்பத்தில் எனக்கு நான் சந்தித்த நபர்கள், மனிதர்கள், அவர்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள்லேருந்து நான் கலெக்ட் பண்ணதான் எனக்கு. ஸோ அப்படி தான் வந்தது.
சார், அதனால தான் உங்களுடைய third collaboration with Vijay Sethupathi sir again அப்படின்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை, அதனால எல்லாம் இல்லை. இப்போது நீங்கள் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, அவர் நடிக்கிறேன்னு சொன்னால் வேணான்னு சொல்லுவீங்களா?
டெஃபினெட்லி தயவு செஞ்சு ஒரு படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட்டா இருக்கு.
அவ்வளோதான், சிம்பிள். எவ்ரி டைரக்டர்ஸ் இது வந்து ஒரு ட்ரீம், இது வந்து ஒரு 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 விஷயம். ஒர்க்கிங் வித் ஃபைன் ஆர்டிஸ்ட், பயங்கர ஃபைன் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணுறதுங்கிறது வந்து அதான் ட்ரீம், அதான் விஷயம். நம்ம ஒரு விஷயத்தை கன்சீவ் பண்ணுறோம், அது இன்னும் எலிவேட் ஆகி ஸ்க்ரீனுக்கு வருது இல்லையா, அதை பார்க்குறது அவ்வளோதான் அச்சீவ்மெண்ட். ஸோ எனக்கு தேர்ட் கொலாபரேஷன் அப்படின்லாம் கிடையாது.
இல்லை, நீங்கள் இப்படி பார்க்க, இப்படி ஏசை விட்டுருங்க. எங்கேயோ வந்து வந்து ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு ஆடிஷன் பண்ணும்போது ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு ஆளை விட்டுட்டு இவன் நல்லா பண்ணுவான்னு அன்னைக்கு ஒருத்தன் நம்புறாருல, அப்பயே தெரியுதுல அவருக்கு வந்து ஓகே ஒரு சரியான நபர் கிடைச்சா நம்ம அவங்களோட அதுதான் நான் இல்லை, நான் அதை அப்படி தான் சொல்கிறேன் நான்.
இல்லை, அது பியூர் டேலண்ட் தானே, அது ஒன்றும் இல்லை. அதான்.
இல்லாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப ஹம்பிள் நாடகம் போடுற மாதிரி ஆகிடும்.
இல்லை இல்லை, நானும் இல்லை, நான் உண்மையிலே சொல்கிறேன்.
சார், ஆனா உங்களுக்குள்ள இருக்க அந்த பரிமாற்றம் ரொம்ப அழகா இருக்கு சார் பாக்குறதுக்கு.
இல்லை இல்லை, நான் சொல்ல வருதுமா, இப்போ
இல்லை.
It's very healthy.
ஒரு தெரிஞ்ச நடிகராக இருக்கிற கட்டத்தை தாண்டி எதுவுமே தெரியாத போது ஒருத்தரை வந்து ஒருத்தரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். அன்னைக்கு எனக்கு ஃபஸ்ட் டே வந்து ஷூட் வந்து ஒரு சின்ன சீன் முடிஞ்சு செகண்ட் சீன் என்ன, என் வாயில் வந்து இந்த எல்லா விதமான ஷிட்டும் போட்டு கலந்து ஊற்றுற மாதிரியான ஒரு ஷாட் அது. நான் ரொம்ப நடுங்கி பயந்து நடுங்கிட்டு இருந்தேன், எப்படி அதை நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அந்த அந்த ஏன்னா அந்த ஒரு அனுபவம் இல்லை, ஆனால் அது எப்படி இருக்கும்னு அது நிஜமாக நடந்த ஒரு சம்பவம். ஸோ இந்த மாதிரி சம்பவம் கிடைக்கும்போது நிஜமாக ஒருத்தர் இருந்த இடத்த போய் ரீச் பண்ணுற, அட்லீஸ்ட் அந்த பெயினை வந்து ரீச் பண்ணுறது எப்படின்னு தெரியல. பிரேம் சாருக்கு அதான் ஃபஸ்ட் படம், 96 பிரேம் கேமராக்கு அதான் ஃபஸ்ட் படம். ஸோ அதனால் ரொம்ப நடுங்கி, அதுவும் ஒருவங்களை யாராவது ரொம்ப நம்பிட்டாங்கன்னா இன்னும் பயம் அதிகமாகிடும், சொதப்பிடக்கூடாதுன்னு. ஒரு வழியாக அதை முடித்தோடனே அன்றைக்கி என்ன தெரியல, செட்டெலாம் கை தட்டினாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய, அது பெரிய ஹோப்பு கொடுத்தது. அது வந்து ரொம்ப நல்லா. ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே நம்பின ஒரு ஆள் தான் ஆறுமுகம் அப்படின்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ it is not இந்த இவ்வளோலாம் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லாத போதே என்னை நம்பின ஒரு ஆள் தான்.